ஒவ்வொரு மாதமும் நமக்கு என்னென்ன பலன்கள் நடக்கும்ன்றதை தெரிஞ்சுக்கிறதுல ரொம்ப ஆவலாக இருப்போம். உடல்நிலை தொந்தரவு பாதிப்பு எதுவுமே இல்லாமல் தெளிவான ஒரு சிந்தனையும், அதே மாதிரி உங்கள் தேகம் சௌகரியமான ஒரு சூழ்நிலையும், உங்கள் வாழ்க்கையில் சிறப்பான அம்சங்களும் அந்த மாதம் உங்களுக்கு கொடுக்கறதுக்கான சந்தர்ப்பமாக அந்த மாதம் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். அந்த மாதம் பூரா உங்களுக்கு கொண்டாட்டமான மாதமாக இருக்கும். மாதத்தில் நமக்கு இதுதான் நடக்கும் அப்படின்றத நீங்களே எப்படி தெரிஞ்சுக்கிறதுன்றது தான் இந்த நிகழ்ச்சி நம்ம எடுத்திருக்கோம். இது ஒரு சுலபமான வழியாக இந்த நிகழ்ச்சி மூலியமாக உங்களுக்கு சொல்ல போகிறோம். அன்பார்ந்த எம்டிவி நேயர்கள் அனைவருக்கும் எனது ஆத்மார்த்தமான அன்பு வணக்கம். இப்போது நம்மளுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு மாதமும் நமக்கு என்னென்ன பலன்கள் நடக்கும்ன்றதை தெரிஞ்சுக்கிறதுல ரொம்ப ஆவலாக இருப்போம். அதுக்கு என்ன பண்ணுவோன்னா, இந்த மாத பலன்களை பற்றி சில பேர் பேசியிருப்பாங்க, அதை பற்றி முழுசாக கேட்போம். அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரிலாம் இந்த சித்திரை மாதம் நடக்கும், வைகாசி மாதம் இது நடக்கும்ன்றதை பற்றியெல்லாம் ரொம்ப தெளிவாக போட்டிருப்பாங்க, தெளிவாக சொல்லியிருப்பாங்க. இப்போது இந்த மாதத்தில் நமக்கு இதுதான் நடக்கும் அப்படின்றத நீங்களே எப்படி தெரிஞ்சுக்கிறதுன்றது தான் இந்த நிகழ்ச்சி நம்ம எடுத்திருக்கோம். இது ஒரு சுலபமான வழியாக இந்த நிகழ்ச்சி மூலியமாக உங்களுக்கு சொல்ல போகிறோம். அதாவது ஒவ்வொருத்தருக்கும் உங்களுடைய நட்சத்திரம் தெரிஞ்சிருக்கும் இல்லையா? உங்களுடைய நட்சத்திரம் இப்போ எல்லா மாதத்துலேயும் உங்கள் நட்சத்திரம் ஏதோ ஒரு நாளில் வரும், ஏதோ ஒரு கிழமையில் வரும் இல்லையா? அந்த கிழமை உங்கள் நட்சத்திரம் அந்த மாதத்தில் எந்த கிழமையில் வருது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டால் அந்த மாதம் உங்களுக்கு என்ன நடக்கும்ன்றதை நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்க. நீங்கள் கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்து சித்திரை மாதத்தில் கிருத்திகை நட்சத்திரம் திங்கட்கிழமை வருது அப்படின்னா அதனுடைய பலன் அந்த மாதம் முழுசாக உங்களுக்கு இருக்கும். இப்படி தான் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குண்டான பலனையும் அந்த மாதத்தில் நடக்கக்கூடிய பலனோடு உங்களுக்கு ஒப்பிட்டு பார்த்தா சரியாக இருக்குன்றதுக்காக இந்த ஒரு புதுமையான நிகழ்ச்சியை இன்றைக்கி நாம் எடுத்திருக்கோம். இது மாத பலனை சொல்லக்கூடிய நீங்களே தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு நிகழ்ச்சி இந்த நிகழ்ச்சி. இப்போ சரி, இப்போது நீங்கள் பிறந்த நட்சத்திரம் எந்த நட்சத்திரமோ அந்த நட்சத்திரம் ஒவ்வொரு மாதத்துலேயும் எந்த கிழமையில் வந்தால் என்ன நடக்குன்றதுக்கு, அது ஞாயிற்றுக்கிழமை வந்திருக்கு அப்படின்னா, நீங்கள் பிறந்த நட்சத்திரம் அந்த மாதத்தில் ஞாயிற்றுக்கிழமை வந்திருக்குன்னா அந்த மாதம் பூரா உங்களுக்கு கொண்டாட்டமான மாதமாக இருக்கும். அதாவது கொண்டாட்டமான மாதம்னா தீர்த்த யாத்திரைகள் நீங்கள் அதிகமாக போகிறதுக்கும், தெய்வ வழிபாடுகள் அதிகமாக செய்கிறதுக்கும், பிரயாணங்கள் அதிகமாக எதிர்பார்க்கறதுக்கான சந்தர்ப்பம் அந்த மாதத்தை உங்களுக்கு முழுசாக கொடுத்துருக்கோம். அதாவது அந்த மாதம் முழுசாக உங்களுக்கு காலில் சக்கரம் கட்டி விட்ட கணக்குன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு சிறப்பான ஒரு மாதம் அந்த மாதமாக இருக்கும். தொழில் விஷயமாக வெளியூருக்கு போகிறது, அதே மாதிரி வாணிப விஷயமாக நீங்கள் வந்து கொஞ்சம் அலைச்சல் திருச்சலோடு இருக்கிறது, உங்களுடைய வாழ்க்கையில் எப்போவுமே ஒரு ஓட்டத்தோடு செயல்படக்கூடிய, ஒரு வேகத்தோடு செயல்படக்கூடிய மாதமாக அந்த மாதம் முழுசாக உங்களுக்கு இருக்கும். அதனால் உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் ஞாயிற்றுக்கிழமை வர மாதம் உங்களுக்கு அந்த மாதம் உங்களுக்கு சிறப்பான மாதமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கலாம். அடுத்தபடியாக திங்கட்கிழமை அன்னைக்கு உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் எந்த மாதத்தில் வருதோ அந்த மாதம் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த மாதம் உங்களுக்கு ஒரு நன்மையை தரக்கூடிய மாதமாக இருக்கும். நன்மையை தரக்கூடிய மாதம் அப்படின்னா நல்ல போஜன சுகத்தோடு வாழக்கூடிய மாதமாக இருக்கும். வேலை வேலைக்கு சாப்பாடு கிடைக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நல்ல துணிமணியை நீங்கள் அந்த மாதம் முழுசாக போட்டுக்கிறதுக்கான வாய்ப்பும், நல்ல செயல்கள் செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பும், விருந்து கேளிக்கையில் போய் நீங்கள் கலந்துக்கிற ஒரு நல்ல சுப நிகழ்ச்சியில் போய் கலந்துக்கிற ஒரு சூழ்நிலையும் உங்களுக்கு கண்டிப்பாக கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதாவது வாய்க்கு ருசியாக சாப்பிடக்கூடிய மாதம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி மாதமும் அந்த மாதம் முழுசாக இருக்கும் உங்களுக்கு. அந்த நேரத்தில் உங்களுக்கு உடல்நிலை தொந்தரவு பாதிப்பு எதுவுமே இல்லாமல் தெளிவான ஒரு சிந்தனையும், அதே மாதிரி உங்கள் தேகம் சௌகரியமான ஒரு சூழ்நிலையும், உங்கள் வாழ்க்கையில் சிறப்பான அம்சங்களும் அந்த மாதம் உங்களுக்கு கொடுக்கறதுக்கான சந்தர்ப்பமாக அந்த மாதம் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். அடுத்தபடியாக உங்கள் ஜென்ம நட்சத்திரம் புதன் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வந்திருக்கு அப்படின்னா அந்த மாதத்தில் உங்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த மாதம் முழுசாக உங்களுக்கு சோம்பல் நிறைஞ்ச மாதமாக இருக்கும். அதாவது சிறு விபத்துக்கள் நடக்கக்கூடிய ஒரு சூழலையும் கொடுத்துரும் அப்படின்னு சொல்லிக்கலாம். முக்கியமாக சொல்கிறது இருந்தால் செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா போர் கிரகம் அப்படின்றதுனால அந்த மாதம் முழுசாக ஏதோ ஒரு மனசில் போராட்டம் இருந்துக்கிட்டே இருக்கும். ரொம்ப டென்ஷனாக இருப்பீங்க. எடுத்ததுக்கெல்லாம் கொஞ்சம் எரிஞ்சு விழக்கூடிய சூழ்நிலையாக இருக்கும். நாம் ஒரு நினச்ச விஷயம் நமக்கு அது நடக்காமல் போகிறதுக்கான சந்தர்ப்பம் கொடுக்கும். நம்மளை எதிர்பார்த்து சில வேலைகள் நடக்கிறதா இருந்தால் அதெல்லாம் தள்ளி போய்கிட்டே இருக்கும். நாம் மற்றவங்களை எதிர்பார்த்து நடக்கிற சூழ்நிலைகள் நமக்கு கிடைக்காம போயிடும். அந்த மாதிரி ஒரு மாதமாக இருக்கும். இந்த மாதம் முழுசாக நமக்கு வந்து சின்ன சின்ன பிரச்சனைகள், நோய் நொடிகள், அதே மாதிரி வாழ்க்கையில் சில தடங்கல்கள் ஏற்படுறதுக்கான சந்தர்ப்பம் கொடுக்குற மாதமாக அந்த மாதம் இருக்கிறதுக்கான நேரத்தை அது உங்களுக்கு கொடுத்துருக்கோம். அடுத்தபடியாக உங்கள் ஜென்ம நட்சத்திரம் புதன்கிழமை அன்னைக்கு வந்திருக்கிற மாதம் எந்த மாதமோ அந்த மாதத்தில் உங்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த நேரம் உங்களுக்கு தெளிவான சிந்தனையும் அச்ச உணர்வும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கலாம். தெளிவான சிந்தனை, அதாவது புதன் எப்பவுமே பண்டிதத்துவம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு விஷயத்தை பல தடவை யோசனை பண்ணி செய்வீங்க. அதே மாதிரி முடிவு பண்ணதை கண்டிப்பாக செய்து முடிச்சிடுவீங்க. வாழ்க்கையில் எதுவுமே தள்ளி போட மாட்டீங்க. ஒவ்வொரு விஷயமே தெளிவாக முடிவு பண்ணி செய்கிற விஷயங்களாக இருக்கும். அதே மாதிரி படிக்கிற பசங்க அந்த மாதத்தில் நல்ல ஒரு மதிப்பெண் வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இருக்கும். அதே மாதிரி குடும்பத் தலைவர்கள் அந்த மாதத்தில் நல்ல வருமானத்தை சேமித்து வச்சு தங்களுடைய வாழ்க்கையை செழுமையாக்கிக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். உங்களுடைய செயல்பாடு, உங்களுடைய சொல் வன்மை எல்லாமே ரொம்ப அற்புதமான மாதமாக அந்த மாதம் இருக்கும். இருந்தாலும் பார்த்திங்கன்னா ஒரு அச்ச உணர்வு இருந்துக்கிட்டே இருக்கும். நமக்கு நாளைக்கு என்ன நடந்துருமோ, என்ன ஆகிடுமோ, நம்ம பணத்துக்கு நமக்கு எதனா தொந்தரவு வந்துருமோன்ற ஒரு பயம் அந்த மாதம் முழுசாக இருக்கிறதுனால அந்த கிழமையில புதன்கிழமையில் வரக்கூடிய உங்கள் ஜென்ம நட்சத்திரம் இருக்கிற மாதம் உங்களுக்கு சில தொந்தரவுகள் இருக்கிற மாதமாக நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு அந்த நேரத்தில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய சில நிகழ்வுகள் உங்களை பாதிக்கிற மாதிரி இல்லாமல் பார்த்துக்கிறது ரொம்ப நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லிக்கலாம். அடுத்தபடியாக உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் வியாழக்கிழமை வரக்கூடிய மாதம், அது எந்த மாதமாக இருந்தாலும் அந்த மாதம் உங்களுக்கு எப்படிப்பட்ட மாதமாக இருக்குன்னு கேட்டிங்கன்னா நிம்மதியாக நீங்கள் இருக்கக்கூடிய மாதமாக தான் அது உங்களுக்கு வச்சுருக்கோம். குரு என்றைக்குமே உங்கள் வாழ்க்கையில் ஒரு வழிகாட்டுதலோடு இருக்கிற ஒரு அம்சத்தை கொடுக்கறதுனால அந்த மாதம் முழுக்க உங்களுடைய வாழ்க்கையில் நிம்மதியான ஒரு சூழ்நிலை இருந்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி சுகமான ஒரு சூழ்நிலை, நல்ல நித்திரை கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் வாழ்க்கையில் அந்த மாதம் முழுசாக நீங்கள் வந்து ஒரு நல்ல காரியங்களை செய்யக்கூடிய வாய்ப்பு கொடுக்கும். நல்ல மனிதர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பை கொடுக்கும். அதே மாதிரி பெரிய மகான்களுடைய சந்திப்புகள் அந்த மாதம் நீங்கள் போக வேண்டிய சூழ்நிலை கொடுக்கும். சந்தோஷமாக நீங்கள் வாழக்கூடிய ஒரு சந்தோஷமான ஒரு காலகட்டத்தை அந்த மாதம் முழுசாக நீங்கள் அனுபவிக்கலாம். இன்னும் என்ன சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த மாதம் உங்களுக்கு தன வரவு ரொம்ப சிறப்பாக இருக்கும். பண வரவு உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக, அதாவது நீங்கள் எதிர்பார்த்ததை விட அந்த மாதத்தில் உங்களுக்கு பண நடமாட்டம் ரொம்ப நல்லா இருக்கும். வியாபாரத்தில் ஒரு 1000 ரூபாய் நீங்கள் எடுக்க வேண்டிய சூழ்நிலை போய்ட்டு உங்களுக்கு ஒரு 10,000 ரூபாய் வரக்கூடிய சூழ்நிலை அப்படின்னு எடுத்துக்கலாம். அந்த மாதிரி தன வரவு தாராளமாக இருக்கும். உங்களுக்கு தர வேண்டிய பாக்கி யாராவது தர வேண்டியிருந்தால் அந்த மாதத்தில் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக கொடுக்குறோம். பண வரவில் எந்த விதமான குறையில்லாத ஒரு சிறப்பான மாதமாக அந்த மாதம் உங்களுக்கு செழிப்பாக சந்தோஷமாக கொடுக்கல் வாங்கல எந்த சிக்கல் பிக்கல் இல்லாத ஒரு மாதமாக அந்த மாதம் உங்களுக்கு நிச்சயமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கலாம். அடுத்தபடியாக உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் வெள்ளிக்கிழமை வந்திருக்கிற மாதம் எந்த மாதமோ அந்த மாதம் உங்களுக்கு எப்படிப்பட்ட மாதம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நல்ல சுகமான மாதம் அந்த மாதம் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது சுக்கிரன் பரிமள பிரியன் அப்படின்னு சொல்லுவாங்க. புதுசாக ஆடை ஆபரணங்கள் வாங்கணும்னு ஆசைப்பட்டாலும் சரி, புதிய வண்டி போடணும், அதே மாதிரி புதுசாக உங்களுடைய செயல்பாடெல்லாம் ஆரம்பிக்கணும்னு ஆசைப்பட்டால் அந்த மாதத்தை நீங்கள் சிறப்பான முறையில் எடுத்துக்கலாம். சொகுசான வாழ்க்கைக்கு ஒரு வழிகாட்டுதலாக ஒரு அஸ்திவாரம் போடக்கூடிய சூழ்நிலை அந்த மாதம் உங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா அந்த மாதம் முழுக்க உங்களுக்கு வந்து வாழ்க்கையில் ஒரு பரிமளமாக உங்களை வச்சுருக்கும். அதாவது ஒரு சுகந்தமாக வச்சுருக்கும். அழகு பொருட்கள் அதிகமாக வாங்குறது, அதே மாதிரி கேளிக்கை சம்மந்தப்பட்ட நிகழ்ச்சியில் அதிகமாக அந்த மாதத்தில் கலந்துக்கிறது, சுற்றுலா அந்த மாதிரி இடத்துக்கு போயிட்டு வர்றது, அதே மாதிரி பார்க்கு பீச் அந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் நீங்கள் போயிட்டு வர்றது, சினிமா ட்ராமா இந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் அதிகமாக அந்த மாதம் உங்களுக்கு சில விஷயங்களை கொடுக்குன்றதுனால ஆடம்பர செலவுகள் அந்த மாதத்துல உங்களுக்கு அதிகமாகும். ஆடம்பர செலவுகள் அதிகமானால் கூட உங்களுடைய கையிருப்பு குறையாமல் வருமானமும் அதிகமாக கொடுக்குற மாதமாக அந்த மாதம் உங்களுக்கு ஒரு சிறப்பான மாதமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கலாம். அடுத்தபடியாக உங்கள் ஜென்ம நட்சத்திரம் சனிக்கிழமை வந்த மாதம், அது எந்த மாதமாக இருந்தாலும் அந்த மாதம் உங்களுக்கு கண்டிப்பாக சில கஷ்டங்களை கொடுக்குற மாதமாக தான் இருக்கும். பொதுவாக சொல்கிறதா இருந்தால் உங்களுக்கு பயத்தை கொடுத்துரும். அந்த மாதத்தில் நீங்கள் எந்த விஷயத்தையுமே வந்து சீராக செய்ய முடியாமல் போயிடும். ஒரு பயத்தோட ஒரு நடுக்கத்தோடு செய்ய வேண்டிய சூழ்நிலை கொடுக்கும். செய்யாத தவறுக்கு தண்டனை வாங்கக்கூடிய மாதம்னு சொல்லுவாங்க அதை. அதனால் வீணான பிரச்சனைலாம் மாட்டாமல் இருக்கிறதும், யார் பேச்சுக்குமே நாம் போகாமல் இருக்கிறதும், பணத்தை யாருக்குமே நாம் கொடுத்து சிக்கலில் மாட்டிக்காமல் இருக்கிறதுக்கும் ஒரு அறிவுரையாக அந்த மாதம் உங்களுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கலாம். அதே மாதிரி ரொம்ப சோர்வாக இருப்பீங்க அந்த மாதத்தில். உங்களுக்கு வந்து ஏதோ உடம்புக்கு முடியாத மாதிரியும், உங்களுடைய செயலில் ஏதோ ஒரு சோர்வு அடைஞ்ச மாதிரியும், தொழில் பலு கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால அதனால் சில வீண் கஷ்டங்களும் வரக்கூடிய மாதம் அந்த மாதமாக இருக்கும். என்ன நேயர்களே, உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் எந்த மாதத்தில் எந்த கிழமையில் உங்களுக்கு வந்திருக்குன்னு தெரிஞ்சுக்குங்க. அந்த மாதம் முழுசாக உங்களுக்கு இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் நடக்கும்ன்றது சாஸ்திர உண்மை. இப்போது சில பேருக்கு ஒரு சந்தேகம் வரும், ஏங்க என்னுடைய நட்சத்திரம் வந்து திங்கட்கிழமை மத்தியானம் ஆரம்பிச்சிடுச்சு, செவ்வாய்க்கிழமை மத்தியானம் தான் முடியுது, அப்போ நான் அதில் எந்த வாரத்தை எடுத்துக்கிறது அப்படின்னு நீங்கள் கேட்குறதுக்கு வாய்ப்பு கொடுக்கும். இப்போ ஒரு விஷயம், உங்கள் ஜென்ம நட்சத்திரம் திங்கட்கிழமை ஆரம்பிச்சிருக்குன்னா பாதி மாதம் வரைக்கும் உங்களுக்கு நல்ல விஷயங்கள் திங்கட்கிழமை நட்சத்திரத்தை அது உங்களுக்கு கொடுக்கும். அந்த நட்சத்திரம் செவ்வாய்க்கிழமை போய் முடியறதுனால செவ்வாய்க்கிழமைக்கு உண்டான சில விதமான கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் அந்த மாதம் உங்களுக்கு கொடுக்கும். அதாவது பாதி மாதம் 15 நாள் வரைக்கும் உங்களுக்கு நல்ல விஷயங்களையும் மீதி சிறப்பான சில விஷயங்களையும் கொடுக்கறதுக்கு தடங்கள் கொடுக்கறதுக்கான சந்தர்ப்பங்கள் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் கொடுக்குன்றது நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. அதாவது ஒரு நட்சத்திரம் ரெண்டு பட்டு வந்தால் அதற்குண்டான பலன்களை நீங்கள் எடுத்துக்கிட்டு இதை பார்த்தீங்கன்னா நிச்சயமாக ஒவ்வொரு மாதமும் தமிழ் மாதத்தில் வரக்கூடிய 12 மாதத்தில் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன் நடக்கும்ன்றதை நீங்களே தெரிஞ்சுக்கலாம். இது ஒரு சூட்சமான ஜோதிட ரகசியம் இது. அதனால் மாத பலனை தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறவங்க இதுக்கப்புறம் பெருசாக நீங்கள் வந்து அதெல்லாம் படித்து பார்த்து யாரோ சொல்கிறதெல்லாம் கேட்டு தெரிஞ்சிக்காமல் நீங்களே இப்போ சித்திரை மாதம் நட்சத்திரம் எந்த கிழமையில் வந்திருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு இந்த மாதம் நீங்கள் அந்த கிழமைக்குள்ள பலன் சொன்ன பாருங்கள், அதை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இது ஒரு சுலபமான மாத பலனை தெரிஞ்சுக்கிற விஷயம். அதனால் நம்முடைய நேயர்கள் இதை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி அந்த மாதத்துடைய பலனை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்து உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் அமைச்சிக்கிட்டா நிச்சயமாக வெற்றி வாய்ப்பு உங்களை தேடி வந்து உங்களை உற்சாகப்படுத்துகிற மாதமாக இருக்குன்றதை தெரிஞ்சுக்கிட்டு இந்த ஒரு நல்ல நிகழ்ச்சியை இந்த வாரம் கொடுத்துருக்கோம். அடுத்த வாரம் மறுபடியும் ஒரு சிறப்பான நிகழ்ச்சியை உங்களுக்கு கொடுக்கறதுக்கு காத்துக்கிட்டு இருக்கோம். தொடர்ந்து நம்முடைய நிகழ்ச்சியை நேயர்கள் பாருங்கள். உங்களுடைய கைபேசியில் aalayadharisanangal யூடியூப் சேனலில் நம்முடைய நிகழ்ச்சியை தொடர்ந்து பாருங்கள். நிகழ்ச்சியை உங்கள் நண்பர்களுக்கு அறிமுகப்படுத்துங்க. மீண்டும் அடுத்த வாரம் ஒரு நல்ல நிகழ்ச்சியோடு உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சியோடு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய ஆத்மார்த்தமான ஜோதிடர் வாலாஜாபேட்டை ஓம் சிவகுமார். நன்றி, வணக்கம்.